வெண்டைக்காய் மித வெப்பமண்டல பகுதிகளில் விளையும் இந்த வெண்டைக்காயில் ஏராளமான சத்துக்கள் உள்ளன. நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இந்த வெண்டைக்காய் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும், மலச்சிக்கலை போக்கவும், உடல் எடையை குறைக்கவும், செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. மேலும் வெண்டைக்காயை ஊற வைத்து தண்ணீர் குடிப்பது பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து மலத்தை மென்மையாக்கி, குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்கிறது. வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடல் எடையை குறைப்பதற்கும் பசியை கட்டுப்படுத்துவதற்கும் உதவுகின்றன. வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. வெண்டைக்காயில் vitamin A, C, E, K, calcium, இரும்புச்சத்து போன்ற பல்வேறு வைட்டமின் தாதுக்கள் நிறைய இருக்குது. வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால மூளை வளர்ச்சி நல்லா அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதோட வைட்டமின் ஏ சத்துக்கள் மூளைக்கு நன்மை பயக்கும். வெண்டைக்காயை நறுக்கி இரவு தண்ணீரில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணீரை நம்ம குடித்தோம்னா நார்ச்சத்து, ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் வைட்டமின்களை உடலுக்குள்ளே சேர்க்குது. வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின் ஏ கண்ணினுடைய ஆரோக்கியத்துக்கு நமக்கு நன்மையாக இருக்குது. கால்சியம் மற்றும் விட்டமின் கே எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. மேலும் இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. இந்த வெண்டைக்காயில் கால்சியம், இரும்பு, அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் துத்தநாகம்னு நிறைய தாதுக்கள் இதில் இருக்குது. இந்த வெண்டைக்காயில் பாலிஃபினால்கள் மற்றும் ஃப்ளாவனாய்டுகள் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையா இருக்குது. அவை உடலின் செல்களை பாதுகாக்கவும் நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை குறைக்கவும் உதவுது. வெண்டைக்காயை பச்சையாகவும் சாப்பிடலாம், அதுவும் நமக்கு நல்லது தான். பச்சையாக சாப்பிட்றதன் மூலம் வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கிது. வெண்டைக்காயை சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்றது நல்ல ஆரோக்கியமானது. சமைக்க விரும்பினாலும் மிக குறைந்த எண்ணெய் ஊற்றி ஒரு நிமிடத்திற்கு குறைவாக வதக்கி சாப்பிடலாம். This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity.
Mobile-based part-time job, perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.